அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மார்க்க சட்டங்கள் தொடர்பான இந்த வகுப்பிலே பாவங்களின் விளைவுகளில் சக மனிதர்கள் விஷயத்திலே, நடைமுறை சார்ந்த விஷயத்திலே நாம் செய்யக்கூடிய பாவங்களின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம். அன்பானவர்களே, ஷரியத்துடைய சட்டங்களில், மார்க்க சட்டங்களில் ஒன்றுதான் ஹராம், தடுக்கப்பட்ட விஷயங்கள். அவ்வாறு தடுக்கப்பட்ட அந்த பாவமான விஷயங்களில் ஒன்றுதான் அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள். அதற்கு என்னென்ன தண்டனைகள் வழங்கப்படும் என்பதை குறித்து சில உதாரணங்களை நாம் சென்ற வகுப்பில் பார்த்திருந்தோம். இந்த வகுப்பில் சக மனிதர்கள் விஷயத்திலே, நடைமுறை சார்ந்த விஷயத்திலே நாம் பாவம் செய்தால் அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்? அன்பானவர்களே, மனிதர்கள் விஷயத்தில் அல்லது நடைமுறை சார்ந்த விஷயத்தில் நாம் பாவம் செய்தால் அந்த பாவங்களுக்கும் மறுமையில் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் தண்டனை வழங்கப்படும். இந்த உலகத்தில் கூட, இம்மையில் கூட அதற்குரிய தண்டனையை சுவைக்க வேண்டியது வரும். குறிப்பாக அன்பானவர்களே, மனிதர்களுக்கு அநீதி இழைக்கும் விதமாக செய்யக்கூடிய பாவங்கள், அதில் பொய் பேசி பிறருக்கு நஷ்டத்தை உண்டு செய்வது, பொருளாதார விஷயத்திலே மோசடி, ஏமாத்துவது, கடன் வாங்கி திருப்பி கொடுக்காமல் இருப்பது, சொத்தை அபகரிப்பது, பிறருடைய மனசை நோவினை செய்யும் விதமாக பேசுவது, திட்டுவது, அல்லது புறம் பேசுவது, அவதூறு சொல்வது, கொலை செய்வது, ரத்தத்தை சிந்துவது, எல்லாமே இந்த அநீதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மனிதர்கள் விஷயத்திலே அநீதி இழைக்கக்கூடிய காரியங்கள், இது எல்லாமே படு மோசமான பாவங்கள். அதற்கான விளைவை இந்த உலகத்திலும் சந்திக்க வேண்டியது வரும். அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலும் அதற்குரிய தண்டனை வழங்கப்படும். முதலாவது இந்த இம்மையில், உலகத்தில் அதற்குரிய விளைவு என்ன என்று பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பாவத்துக்கு மறுமையில் வழங்கப்படும் தண்டனை அல்லாமல் இந்த உலகத்திலும் அதற்குரிய தண்டனையை அல்லாஹ் முற்படுத்தி தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பொருத்தமான பாவம் தான் அநீதி என்று சொன்னார்கள். அநீதி, மக்களுக்கு அநியாயம் செய்வது, பொருளாதாரத்தில் மானம், மரியாதை, ரத்தம் விஷயத்திலே அநியாயம் செய்வது, அநீதி இழைப்பது என்பது இது எப்படிப்பட்ட பாவம் என்றால், இதற்கு மறுமையில் கொடுக்கும் தண்டனை அல்லாமல் இந்த உலகத்திலும் தண்டனை கொடுக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு பாவம் அது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவேதான் அன்பானவர்களே, அநியாயக்காரர்கள், மக்களை, மக்களுடைய மானம் மரியாதை விஷயத்திலே அவர்கள் மீது அநீதி இழைக்கக்கூடியவர்கள், அசிங்கப்படுத்துபவர்கள், பொருளாதார விஷயத்திலே ஏமாத்துபவர்கள், மோசடி செய்பவர்கள், சொத்தை அபகரிக்கக்கூடியவர்கள், அல்லது உடல் ரீதியாக சேதத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள், அல்லது ரத்தம் சிந்துபவர்கள், கொலை செய்பவர்கள், இவர்களுக்கு நிச்சயமாக இந்த உலகத்திலும் அல்லாஹ்வுடைய தண்டனை வரும். இது உறுதி. அல்லாஹ் ரசூல் சொன்ன சட்டம் இது. அநியாயக்காரர்கள் செய்பவற்றை குறித்து அல்லாஹ் அலட்சியமாக இல்லை, அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். மேலும் அதற்கான தண்டனை இங்கே உலகத்திலே நிச்சயமாக வழங்கப்படும். அப்படி இருக்க நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நாம் செய்துவிடக் கூடாது. மீறி நாம் செய்துவிட்டால் உடனே மன்னிப்பு கேட்பது, அதை அதை சரி செய்வதற்கான வழிகளை உடனே தேடுவது இன்று நாம் முயற்சிக்க வேண்டும். இந்த உலகத்தில் வைத்து அல்லாஹ் அந்த அநியாயக்காரர்களுக்கு தண்டனை கொடுப்பான் என்பதற்கு வரலாற்றில் பல உதாரணங்கள் உண்டு. அதை அந்த அநியாயக்காரர்கள் ஏதோ உலக வாழ்க்கையில் எல்லோருக்கும் வரக்கூடிய பிரச்சனை மாதிரி அதை கண்டால் அவர்கள் திருந்த மாட்டார்கள். ஆனால் நான் செய்த அந்த அநியாயத்துக்காக தான் அல்லாஹ் இந்த தண்டனை எனக்கு கொடுத்தானோ என்று யோசித்தால் தான் திருந்தக்கூடிய வாய்ப்பு, தன்னை சீர்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நானும் பிறருக்கு ஏதோ ஒரு விதத்தில் அநீதி செய்யக்கூடியவனாக தான் இருப்பேன், நீங்களும் பிறருக்கு ஏதோ ஒரு விதத்தில் அநீதி இழைக்கக்கூடியவர்களாக தான் இருப்பீர்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நான் இன்னாரை கஷ்டப்படுத்தினேனே, அநியாயம் செய்தேனே, அதன் விளைவாக தான் அல்லாஹ் என்னை இப்படி தண்டிக்கிறானோ என்று சிந்தித்து நாம் அந்த அநீதியை விட்டு வெளியே வர வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்டவர்களிடத்தில் தேவைப்பட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை சரி செய்வதற்கான வழியை தேட வேண்டும். சரி, வரலாற்றில் அப்படிப்பட்ட உதாரணங்கள், அநியாயக்காரர்கள் இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட்டதற்கு உள்ள பல உதாரணங்கள். ஒரு உதாரணம், ஒரு சஹாபி இருந்தார்கள், சயீத் பின் ஜயித் ரலியல்லாஹு அன்ஹு. சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவர், அஷரத்துல் முபஷரா என்று சொல்வோம், அதில் ஒருவர். அவர் மீது ஒரு பெண்மணி அவதூறாக என்ன சொல்லிவிட்டாள், அந்த காலத்தில் இருந்த ஆட்சியாளர் இடத்திலே, இவர் என்னுடைய இடத்தை அபகரித்து விட்டார் என்று அவதூறாக. அவர் யாருடைய இடத்தையும் அபகரிக்கவில்லை, ஆனால் இது எனக்கு சொந்தமான இடம், அபகரித்து விட்டார் என்று சொல்லி ஏதாவது பொய் சாட்சிகள் எல்லாம் கொண்டு வந்து அந்த இடத்தை வாங்கி விட்டாளா என்ன தெரியவில்லை. ஆக மொத்தத்தில் இப்படி சொன்னதுக்கு சயீத் பின் ஸைத் அவர்கள் அந்த மனவேதனையிலே சபித்து விட்டார்கள். யா அல்லாஹ், எந்த இடத்துக்காக வேண்டி என் மீது இந்த பெண்மணி அவதூறு சொன்னாலோ அதே இடத்தில் அந்த பெண்மணியுடைய மரணத்தை வைத்துவிடு. நார்மல் மரணம் அல்ல, தண்டனை என்கிற அடிப்படையில் ஒரு மரணத்தை வைத்துவிடு என்று துவா செய்தார்கள், அல்லது பத்துவா சபித்தார்கள். ஆக அந்த பெண்மணி அதே இடத்தில் உள்ள ஒரு கிணத்திலே விழுந்து இறந்து விட்டாள் என்று இந்த சம்பவத்தை பார்த்த சில அறிவிப்பாளர்கள் சொல்கிறார்கள்.
ஆக இது ஒரு உதாரணம். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கலாம். அநீதி இழைத்தால் நிச்சயமாக அதற்குரிய தண்டனையை இந்த உலக வாழ்க்கையிலே சந்திக்க வேண்டியது வரும். ஆக தன்னை அநீதி இழைப்பதை விட்டு நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அநீதி இழைக்கப்பட்டவர்கள் யாரோ அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது பொருளாதாரம் தொடர்பான விஷயமா இருந்தால் மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதாது, செட்டில் செய்ய வேண்டிய அந்த பொருளாதாரத்தை கொடுத்து விட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். கடன் வாங்கி நான் கொடுக்கவில்லை, கேட்டு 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 பாவம் அவர்கள் நிராசை அடைந்து விட்டார்கள் சொன்னால் இது அநீதி. இந்த விஷயத்தில் நான் மன்னிப்பும் கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதாது, கொடுக்க வேண்டிய அந்த கடன் காசையும் கொடுக்க வேண்டும் இல்லையா? பொருளாதார யாரையும் ஏமாத்தி விட்டோம், மோசடி செய்து விட்டோம், மன்னிப்பு கேட்டால் பத்தாது, பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டு மன்னிப்பு கேட்டு இந்த உலக வாழ்க்கையிலேயே இந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் தன்னுடைய சகோதரருக்கு, ஒரு மனிதருக்கு அநீதி இழைத்திருந்தால் உடனே இன்ற இன்றைய நாள் ரசூல் சொல்கிறார்கள், இன்றே அந்த அநீதி சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை சரி செய்து கொள்ளட்டும். இல்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் அந்த வழக்கை விசாரித்ததை சரி செய்ய வேண்டும் என்று நியாயம் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் வந்து விட்டால் அங்கு திர்ஹம் தீனார் இருக்காது. அதாவது பொற்காசு வெள்ளிக்காசு கொடுத்த அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியாது. அங்கு திர்ஹம் தீனார் இருக்காது, மாறாக அமல்கள் மாத்திரம்தான் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போது சொன்ன இந்த ஹதீஸுடைய விளக்கம் தான் இன்னொரு ஹதீஸில் வருகிறது. இந்த விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் நாம் அதை சரி செய்யவில்லை என்றால் மறுமையில் அந்த அநீதிக்கான தண்டனை என்னவாக இருக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஹதீஸை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஒரு ஹதீஸ் நம்முடைய நினைவில் வந்தாலே போதும், நாம் யாரையும் பொருளாதார விஷயத்திலே, மான மரியாதை விஷயத்திலே, எந்த விஷயத்திலும் நாம் அநீதி இழைக்க மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபா பெருமக்களிடத்தில் கேட்கிறார்கள், மனில் முஃப்லிசு மின் உம்மதி, என்னுடைய சமூகத்தின் முஃப்லிஸ் யார்? முஃப்லிஸ் என்று சொன்னால் தன்னிடத்தில் இருந்த பொருளாதாரத்தை எல்லாம் இழந்து, இருந்ததெல்லாம் இழந்து ஒரு பைசா ஒரு காசு இல்லாமல் நிற்கக்கூடியவன், திவாலியா ஆனவன் என்றெல்லாம் சொல்வார்கள். திவாலியா ஆவது, இருந்ததையெல்லாம் இழந்து விடுவது, அப்படிப்பட்டவரை முஃப்லிஸ் என்று சொல்வார்கள் அரபியிலே. முஃப்லிஸ் யார்? யதார்த்தமாக சஹாபா சொன்னார்கள், யாரிடத்தில் காசு பொருள் எதுவும் இல்லையோ, மல்லா திர்ஹம் லஹு வலா மதா, காசு பணம் இல்லையோ, பொருள் எதுவும் இல்லையோ, இருந்ததெல்லாம் இழந்து விட்டார், அவர்தான் முஃப்லிஸ் யதார்த்தமாக சொன்னார். நபி சொன்னார்கள், இல்லை, உண்மையான முஃப்லிஸ் இந்த உலக வாழ்க்கையில் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்துபவர் இழந்து விடுபவர் அல்ல. உண்மையான முஃப்லிஸ், தீவாலானவன் திவாலியானவன் யார் என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே நிறைய நன்மைகளை எடுத்துக்கொண்டு ஒருவர் வருவார். நிறைய நன்மைகள் பார்த்தால் எப்படி இருக்கும்? ஆம், இந்த நன்மைகளை கொண்டு உடனே சொர்க்கம்தான், சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து தான் என்று சொல்லும் அளவிற்கு அந்த நன்மைகள் இருக்கும்.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு பக்கம் அவன் நன்மைகளோடு வருவான், இன்னொரு பக்கம் என்னது, சிலர் வருவார்கள். அவர்கள் யார் என்றால், இவன் நன்மைகளை கொண்டு வந்த இவன் அந்த கூட்டத்தில் சிலரை திட்டிருப்பான், சிலரை குறித்து புறம் பேசியிருப்பான், சிலரை அடித்திருப்பான், சிலரை ஆஹ் தன்னுடைய நாவால் கஷ்டப்படுத்தியிருப்பான். இப்படி பல விதத்தில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள், இவனால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட்டமாக வந்து அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் என்று நியாயம் கேட்பார்கள். சென்ற ஒரு ஹதீஸில் நாம் சொன்னோமே, மறுமையில் அந்த அநீதி இழைக்கப்பட்டவர்கள் வந்து நியாயம் கேட்டால், சரி யா அல்லாஹ் நான் திர்ஹம் தீனார் கொடுத்து செட்டில் செய்து விடுகிறேன் என்று சொல்ல முடியாது. அந்த திர்ஹம் தீனார் இருக்காது. ஆக அல்லாஹ் என்ன தீர்ப்பு வழங்குவான்? இவன் ஏராளமான நன்மைகளை கொண்டு வந்தானே, அந்த நன்மைகளை தூக்கி அல்லாஹ் அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு யார் எந்த அளவுக்கு பாதிப்படைந்திருப்பார்களோ அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் அந்த நன்மைகளை பிரித்து விடுவான். இவன் கொண்டு வந்த நன்மையெல்லாம் காலியாகிவிடும். ஆனால் இங்கு அநீதி இழைக்கப்பட்டவர்கள் இன்னும் இருப்பார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய தீர்ப்பு என்ன? இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பாவத்தை தூக்கி அல்லாஹ் அவன் தலையில் கட்டி விடுவான். இறுதியில் நிறைய நன்மைகளை கொண்டு வந்தவன் இருந்த நன்மையும் இழந்துவிட்டு அவன் செய்த அந்த அநியாயம், அந்த அநீதியின் காரணமாக பிறருடைய சுமையும் சுமந்து இறுதியாக நரகத்தில் சென்று விடுவான். இவன் தான் உண்மையான முஃப்லிஸ், இருந்ததையெல்லாம் இழந்தவன். இந்த உலக வாழ்க்கையில் பிசினஸ் செய்து இருந்த காசையெல்லாம் இழந்து நடு ரோட்டில் நிற்பவர் அல்ல உண்மையான முஃப்லிஸ், இவன் தான் உண்மையான முஃப்லிஸ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக அன்பானவர்களே, இந்த ஒரு ஹதீஸ் நமக்கு போதுமானதல்லவா அநீதி இழைக்காமல் இருப்பதற்கு? ஆக அன்பானவர்களே, யாரையும் நாம் என்ன செய்யக்கூடாது, இந்த நடைமுறை சார்ந்த விஷயத்திலே வியாபாரம், இந்த திருமண வாழ்க்கை, கடன் கொடுப்பது வாங்குவது, இது எல்லாமே நடைமுறை சார்ந்த விஷயங்கள். இந்த விஷயத்தில் நாம் அநீதி இழைத்தால் அதனால் சக மனிதர்கள் பாதிப்படைவார்கள். சக மனிதர்களை பாதிக்கும் விதமாக இந்த பாவங்களை செய்வது சாதாரணம் கிடையாது. நாளை மறுமை நாளிலே நன்மைகளை கொடுத்து பாவங்களை வாங்குவதாக அது பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்திவிடும். அதைவிட பெரிய கை சேதம் எதுவும் கிடையாது. ஆகவேதான் இந்த ஹதீசுகளை வைத்து உதாரணமாக சொல்வார்கள், நாம் ஒரு பக்கம் நன்மை செய்கிறோம், இன்னொரு பக்கம் அநீதி இழைக்கிறோம் அல்லது புறம் பேசுகிறோம், பிறருடைய மான மரியாதை விஷயத்திலே விளையாடுகிறோம் என்று சொன்னால் அந்த நன்மைகள் என்பது ஓட்டை பையில் போடும் காசு மாதிரி. காசு எடுத்து எடுத்து பையில் போடுகிறோம். நமக்கு என்ன தெரிகிறது, நிறைய காசை பையில் போடுகிறோம் என்று. ஆனால் அது ஓட்டை பை, காசு எல்லாம் கீழே விழுந்து விட பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அதை எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அது அது போன்றுதான் நாம் நன்மை செய்கிறோம், ஆனால் அந்த நன்மைகள் யார் அனுபவிப்பார்கள் சொல்ல போனால், யாரை நாம் வெறுக்கிறோமோ, ஏமாற்ற வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படிப்பட்டவர்கள் தான் நம்முடைய நன்மைகளை பயன்படுத்துகிறார்கள் சொல்ல போனால்.
இது எப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமாக இருக்கும் யோசித்து பாருங்கள். ஒருவரை வெறுத்து நாம் அவர்களை திட்டுகிறோம், ஒருவரை வெறுத்து அவர்களுடைய குறைகளை குறித்து இன்னொரு சபையில் பேசுகிறோம், புறம் பேசுகிறோம், ஒருவரை வெறுத்து அவர் மீது அவதூறு சொல்கிறோம், ஒருவரை வெறுத்து அவர்களை அடிக்கிறோம் அநியாயமாக, அல்லது ஒருவரை ஏமாத்தி விட வேண்டும், அவர் எப்படி போனாலும் சரி எனக்கு கவலை இல்லை என்று சொல்லி ஏமாத்தி அவருடைய பொருளாதாரத்தை அபகரிக்கிறோம். ஆனால் அல்டிமேட்லி என்னது? அவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து மறுமை ரீதியாக பார்த்தால் தன்னுடைய நன்மையெல்லாம் தூக்கி அவர்களுக்கு தருகிறோம். இது எப்படிப்பட்ட முட்டாள்தனம் இது? நேசிக்கக்கூடியவர்களுக்கு தானே நாம் நன்மையை தர வேண்டும். ஆனால் இங்கு யாரை நாம் வெறுப்பதாக நினைக்கிறோமோ, பகை கொள்வதாக நினைக்கிறோமோ அவர்களுக்கு தான் மிக மிக பெருமதியான விஷயமாகிய நன்மைகளை வாரி வாரி வழங்குகிறோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட முட்டாள்தனம் இது? ஆகவேதான் ஒரு அறிஞர் அவர்கள் சொல்வார்கள், நான் ஒருவரை குறித்து புறம் பேசுவதாக இருந்தால் ஒருவரை குறித்து புறம் பேசுவதாக இருந்தால் நான் என்னுடைய தாய் தந்தை குறித்து தான் புறம் பேசுவேன். ஏன் இப்படி சொன்னார்? தாய் தந்தை பற்றி யாராவது புறம் பேசுவார்களா? ஒரு நல்ல பிள்ளைகளாக இருந்தால் பிறரை குறித்து நாம் புறம் பேசினாலும் தாய் தந்தை குறித்து புறம் பேச மாட்டோம். ஆனால் தாய் தந்தை குறித்து நான் புறம் பேசுவேன் என்று ஏன் சொல்கிறார்? புறம் பேசுவதாக இருந்தால், ஏனெனில் நான் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய நன்மைகளுக்கு யாராவது சொந்தக்காரர்களாக இருந்தால், எனக்கு அடுத்து அந்த நன்மைகளை அனுபவிப்பதற்கான தகுதி உள்ளவர்களாக இருந்தால் அது என்னுடைய பெற்றோர் தானே. ஆனா என்னுடைய பெற்றோருக்கே நான் நன்மை தருவதற்கு நான் கஷ்டப்பட்டு செய்த நன்மைகளை வாரி வாரி கொடுப்பதற்கு, பெற்றோருக்கு தருவதற்கே நான் தயார் இல்லை, குறிப்பாக நாளை மறுமை நாளில் நான் தயார் இல்லை என்று சொன்னால், அதே நன்மையை யாருக்கோ, யாரை நான் வெறுப்பதாக நினைக்கிறேனோ, யாரை நான் பகை கொள்வதாக நினைக்கிறேனோ அவர்களுக்கு நான் வாரி வாரி தருகிறேன் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனம், மடத்தனம், எப்படிப்பட்ட கை சேதம் இது? ஆகவே அன்பானவர்களே, எந்த விதத்தில் நாம் பிறருக்கு அநியாயம் செய்வதாக முற்பட்டாலும் இந்த ஹதீஸ் நம்முடைய நினைவில் வர வேண்டும். நான் இன்னாரை ஏமாத்தி இன்னாரை கஷ்டப்படுத்தி ஏதோ அவர்களோடு பகை கொள்வதாக நான் நினைக்கிறேன், ஆனால் அப்படி அல்ல. நண்பர்கள் கூட இந்த உலக வாழ்க்கையில் செய்யாத ஒரு நன்மையை நான் அவர்களுக்கு செய்ய போகிறேன், தன்னுடைய நன்மையை வாரி வாரி அவர்களுக்கு வழங்க போகிறேன். புறம் பேச முற்படும் பொழுது யோசிக்க வேண்டும், புறம் பேசி யாரை நான் வெறுப்பதாக நினைக்கிறேனோ அவர்களுக்கு நன்மையை தருவேன் அல்லது அவர்களுடைய பாவங்களை சுமக்க போகிறேன். இந்த முட்டாள்தனம் செய்ய வேண்டாம். பொருளாதார விஷயத்தில் ஏமாத்த போனால் இங்கே ஏதோ அவர்களை முட்டாளாக நான் நினைத்து ஏமாத்தி விட்டாலும் உண்மையில் நான் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறேன். நான் தான் அவர்களை விட பெரிய முட்டாள். இந்த உலக வாழ்க்கையில் அவர்கள் ஏமாந்து போகலாம், நான் அவர்களை ஏமாத்தி காசை அபகரித்துக் கொள்ளலாம். ஆனால் மறுமையில் நான் என்னுடைய நன்மைகளை தூக்கி அவருக்கு தரப்போகிறேன் என்று சொன்னால் யார் பெரிய முட்டாள்? அவர்கள பெரிய முட்டாள்கள், பொருளாதாரத்தை இழந்தவர்கள், உலக வாழ்க்கையில் ஏதோ இன்னோசென்ட்டாக அப்பாவியாக இருந்து ஏமாந்து போகக்கூடியவர்கள் பல பேர். ஆனால் ஏமாற்றக்கூடியவர்கள் இன்னோசென்ட் அல்ல, முட்டாள்கள். காரணம், அவர்கள் தன்னுடைய நன்மையை அவர்களுக்கு தரப்போகிறார்கள் அல்லது அவருடைய பாவத்தை சுமக்க போகிறார்கள்.
ஆகவேதான் மாணவர்களே, யார் ஒருவருடைய நிலத்தை அபகரித்துக் கொள்கிறானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படிப்பட்ட ஏழு நிலங்கள், ஒரு பெரிய பூமாலை இவ்வளவு குண்டா ஒரு பூமாலை போட்டாலே மனிதன் குனிந்து விடுவான், நிமிர்ந்து நிற்க முடியாது, வெயிட்டு தாங்க முடியாது. அப்படி இருக்க அப்படிப்பட்ட ஏழு நிலங்களுடைய கழுத்தில் மாட்டப்படும். இப்படி நாம் எந்த விதத்தில் யாருக்கு அநீதி இழைத்தாலும் அது இந்த உலகத்திலும் தன்னுடைய விளைவுகளை காட்டும், நாளை மறுமை நாளிலும் கடுமையான வேதனை என்பது வழங்கப்படும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆம், அதே நேரத்தில் நமக்கு யாரோ அநீதி இழைக்கிறார்கள் சொன்னால் நாம் கவலைப்பட வேண்டாம். தன்னுடைய ரைட்ஸை வாங்க நாம் முயற்சிக்கலாம், அதுக்கு தடை இல்லை. ஆனால் அந்த ரைட்ஸை வாங்க முடியாது, ஏமாத்தி விட்டார்கள், கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் பழி வாங்காதீர்கள். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா அதை மீட்டெடுக்க முயற்சி செய்யுங்கள். இல்லையா அது வராது என்கிற ஒரு நிலைக்கு வந்து விட்டோமா கவலைப்பட வேண்டாம், மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். கஷ்டப்படுத்தியவர்களுடைய நன்மைகள் நமக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்க போகிறது. இது நஷ்டம் கிடையாது, ஃபாய்தா தான், பெனிஃபிட் தான் என்று அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய நிலை நாம் இருந்தால் நாம் இந்த இப்போது நாம் சொன்ன அதே செய்திகளை ஆறுதல் சொல்வதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அநீதி இழைக்கக்கூடிய நிலையில் அநியாயக்காரர்களாக நாம் இருந்தால் அந்த நேரத்தில் இந்த செய்திகளை வைத்து நாம் தனக்குத்தானே உபதேசம் செய்து கொள்ள வேண்டும். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அநீதி இழைப்பத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே நாம் அநீதி இழைத்த நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால் பொருளாதார விஷயத்திலே, மான மரியாதை விஷயத்திலே சம்பந்தப்பட்ட மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் கொடுக்க வேண்டிய அந்த பொருளாதாரத்தை கொடுத்து செட்டில் செய்து மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த உலக வாழ்க்கையிலேயே சால்வ் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இங்கு மன்னிப்பு கேட்டு காசு கொடுத்து சால்வ் செய்ய முடியும். இங்கு அதை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அங்கு திர்ஹம் தீனார் இருக்காது, அங்கு நன்மைகள் மாத்திரம்தான். நன்மைகள் கொடுக்க வேண்டும் அல்லது தீமையை சுமக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அப்படிப்பட்ட ஒரு பேர் இழப்பை விட்டு, கை சேதத்தை விட்டு பாதுகாப்பானாக. ஹுகூக்குல் இபாத், அடியார்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, நடைமுறை சார்ந்த விஷயங்களிலே பாவங்கள் செய்வதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.